ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா வயல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வர போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா வயல்லலாம் வந்து விதை தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உழுதுட்டு அடுத்து வந்து விதை தெளிக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். அது கோடை டயத்தில் பார்த்தீங்கன்னா மழை வேறு விட்டு விட்டு பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ விதை தெளிச்சோம்னா சட்டுன்னு வந்து முளைச்சி வந்துடும் 2 நாளில். அதனால் நாங்கள் விதை தெளிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வாங்க பார்க்கலாம்.
சனி மூட சாமி பண்ணிட்டாங்கண்ணா. ஓகே ஓகே. அக்கா வரணுச்சு, அக்கா மம்முட்டி வேணுங்களா? மம்முட்டி ஆ சரி, வேணாம், சும்மா குடிச்சு.
சும்மா அப்படியே போட்டு கிடக்கட்டும். இன்னும் பள்ளமாக தான் இருக்கும்.
ஏன்னா மழை வராப்புல இருக்குல்ல,
ஜூன் மழை
அப்போ மழை பெஞ்சா இன்னொரு டைம் உழுவுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தண்ணியை தெளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
அதான் நானும் பறக்கிறேன். ஆனால் விதை மட்டும் வாங்கி போடுறாங்க சாமி. அளந்து ஆ செலுத்திருப்பான் பிள்ளை.
எப்போ நான் நாளைக்கு கிடைக்க நினச்சிக்கிட்டு இருந்தேன்ப்பா.
நாளைக்கு மானாரம் சரியில்லை, நீங்கள் மழை நைட்டுங்கிறானோ
சரி சரி, அடிச்சு அடிச்சு விடு.
என்ன கண்ணியா? நம்ம எங்க நாட்டு கை ஏகப்பட்ட
சாயம் கும்பிட்டு, சாயம் கும்பிட்டு நானும் சாயம் கும்பிட்றேன்.
போங்க, இதை போங்க. நான் அள்ளிட்டு வரேன். சரிடா.
பார்த்து நல்ல முறையாக தெளிங்க.
அதான் மணியா கைராசிடா.
இல்லை இல்லை இல்லை, அண்ணா 2 வருஷம் நல்லா தெளிச்சாங்க. கைராசு அருமையாக இருந்துச்சு.
அது செஞ்சாருமண்ணே.
மேலே போகுது போலப்பா கலப்பை. அண்ணா, ஆரம்பிங்க. வானம் சரியில்லை. பார்த்து எவ்வளோ தெரியும்? என்னப்பா, திருப்பதி 5 தானே அது?
திருப்பதி 5.
திருப்பதி 5. நீ அங்கிட்டு பக்கம் போறியாப்பா நீ?
அந்த குண்டில் விதை விட விட்டுணும்ல.
ஆ.
அரியா, அந்த குண்டில் விதை விடுறதுக்கு.
எதுலப்பா? இதில் விட்டுருக்கணும்ப்பா. அது எப்படி இதான் முடியும், இதான் விட்டுருக்கோன்னு. போண்டே அதை விட எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமாப்பா?
பரவாயில்ல, பரவாயில்ல, இறச்சிக்கணும். இதோட தண்ணி வடியாதுடா. நம்மடியா தண்ணி வைக்க போய் எவ்வளோ தெரியுமா தண்ணி எங்கிட்டு வைப்பேன். அதில் வைக்க அப்படியே இறச்சி விட்டலாம் மழை தண்ணி.
ஆ, சரி சரி. ரொம்ப மேலே போதான்.
நல்லா வர.
ஆ, அது நல்லா தானே? திருப்பதி எத்தனை நாள் இது? 116 நாளா?
115 நாள், 116 நாள் இருக்கும்.
ஆ, நம்ம ஊரில் எல்லாருமே திருப்பதி தான் அதிகமாக அடிக்கிறாங்க போல்.
ஆச்சரியத்து எல்லாரும் அதான்.
ஆ.
கொண்டு விட்டு அதான் அடிக்கிறாங்க.
எல்லாருமே அடிக்கிறாங்க. சரி சரி. என்னக்கா? சரி சரி சரி. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. மாநாடு குழப்பம், மழை எப்படி மழை வர வந்து இல்லையா? நான் பயந்துட்டேன். ஏன்னா ஓட்டி ஓட்டி மழை பெஞ்சுன்னு வச்சுக்க, திருப்பி இன்னொரு ஓட்டணும். இரு செலவாயின்னு பார்த்தா கொஞ்சம் மழை தேவையில்ல, அடிச்சு விட்டுருவோம் சரியா? அடிப்பா அடிப்பா. என்ன அடிச்சிருக்காங்க?
அப்பா கேட்கறதுக்கு திட்டுது பாரு. ஒரு ஆள் ரெண்டு பேரும் அடிச்சாதானே விடாம அடிப்பாங்கங்கிறதுக்கு அதுக்கு திட்டுது பாரு. அந்த வேலை விட்டு கிடக்கு.
திரும்பி மீதி மேலே இன்னொன்று அடிக்கணுமா?
திரும்ப ஒரு டைம் அடிக்கணுமா?
இப்போ என்ன அடிக்கணும் இல்லை கொஞ்சம் இதில்? ஆ.
இந்த அடிச்சு பண்ணா அவர் இங்கே அடிச்சு இருக்கும்.
ஆ.
அப்போ தெற்கோளுக்கு அடிங்க.
இல்லையே.
இல்லை, அவ அடிக்க முடியாது.
ஏதோ ஒரு களை கொண்டு இருக்காங்க.
ஆ, நீங்கள் சொன்னீங்களே பில்லு சாவாதனும்.
அம்மா வேலை.
நம்ம உழுது ஒரு வாரம் தான் ஆகுது, பில்லு சாவலை. இருந்தால எங்கே பில்லு இருக்குதுல்ல? என்னப்பா, எங்கேம்மா இருக்காங்க பில்லு இருக்குது? ஆ, எல்லாம் பில்லு எவ்வளோ அழகாக இருக்குது, புழுதி புழுதி ஆகிட்டு.